நான் பண்ண மாட்டேன்னு சொல்ல, கண்டிப்பா பண்ணுவேன். அதுக்கு கரெக்டான டைரக்டர், கரெக்டான ஸ்கிரிப்ட் வரணும். ஏன்னா அப்பாவோட வாழ்க்கை வரலாறு எடுக்கும் போது ஏதோ தானே என்னால் எடுக்க முடியாது. யார் எப்படி வேணா எடுக்கலாம். நான் எடுக்கும் போது I have my responsibility. நான் அது கரெக்டாக எடுத்தாகணும். இங்கே வந்திருக்கோம் எல்லாருக்கும் வணக்கம், நன்றி. ஆஹ் படம் வந்து நல்லா போயிட்டு இருக்குன்னு நான் கேள்விப்பட்டேன். நிறைய அன்பும் பாசம் மக்கள் கிட்ட இருந்து எங்களுக்கு வருது. அதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இங்க இருக்க மக்களை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எல்லாரும் படத்துக்கு வந்ததுக்கு நன்றி, என் படத்துக்கு சப்போர்ட் பண்றதுக்கு நன்றி. இதே மாதிரி தமிழ்நாடு ஃபுல்லா என் படத்துக்கு நீங்க எல்லாருமே எங் எங்க படத்துக்கு நீங்க எல்லாருமே சப்போர்ட் பண்ணணும். நானும் பொன்ராம் சார், சரத்குமார் சார் எல்லாருமே மக்களை சிரிக்க வைக்கணும்னு ஒரு முயற்சிக்காக எடுத்து நாங்கள் இந்த படத்தை பண்ணியிருக்கோம். அதை நாங்கள் பண்ணியிருக்கோம் நான் நினைக்கிறேன். இப்போ இவ்வளோ மக்களை நான் பார்க்கறதுனால நான் நம்புறேன், நாங்கள் என்ன டார்கெட் பண்ணி நாங்கள் படம் எடுத்தோமோ அது நடந்துச்சுன்ட்டு. மேலும் மேலும் உங்களோட சப்போர்ட்டும் உங்களோட இந்த மாதிரி தேட்டருக்கு போய் படத்தை பார்த்து படத்தை சப்போர்ட் பண்ணணும்னு நான் எதிர்பார்க்குறேன். இப்போ நான் இன்னைக்கு கோயம்புத்தூருக்கு வந்திருக்கேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த மக்கள் எல்லாரோடையும் சேர்ந்து படம் பார்க்கறதுக்கு. ஆஹ் இதே மாதிரி நான் இன்னும் நாலஞ்சு ஊர் போக போறேன். அங்க வந்து எல்லா மக்களையும் நான் சந்திப்பேன். நன்றி. நான் அடுத்த ப்ராஜெக்ட் கன்ஃபார்ம் ஆனோடனே நான் கூடிய சீக்கிரம் அனௌன்ஸ் பண்ணுவேன். அதாங்க, கன்ஃபார்ம் ஆனோடனே எல்லாமே அனௌன்ஸ்மெண்ட் வரும், ஒரு ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டா.
கொம்பு சீவின்னு டைட்டில் வச்சிருக்கீங்க, எதனால டைட்டில் வந்துச்சு? கதை ஆ ஆ கொம்பு சீவி நம்ம எல்லாருக்குமே ஒரு ஆள் தேவைப்படுது நம்மளை முன்னேற்றத்துக்கு. நீ டாக்டராக, நீ கலெக்டராக அப்படி சீவி விடுறதுக்கு ஒரு ஆள் தேவைப்படுது. அதை அடிப்படையில் தான் அந்த கொம்பு சீவி டைட்டில் வச்சு.
ரொம்ப நல்லா இருந்துச்சு. சரத் சார் கூட ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப அருமையா இருந்தது. ஏன்னா சரத் சார் வந்து அப்பாவோட பெரிய நண்பர். அவர் வந்து என்னையும் சார் எல்லாரையும் ஷூட்டிங் ஸ்பாட்ல ரொம்ப நல்லா கவனிச்சுக்கிட்டாரு. ஒரு சீனியர் ஆர்டிஸ்ட்ன்ட்டு ஒரு இது இல்லாம எல்லாரையும் சமமா ட்ரீட் பண்ணி எல்லாரையும் ஈஸியா வச்சுக்கிட்டாரு. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு சந்தோ சரத்குமார் சாரோட ஆக்ட் பண்ணது. இந்த படத்தோட எக்ஸ்பீரியன்ஸ் அண்ட் எனக்கு இந்த படத்துல பண்ண எல்லாமே ரொம்ப புதுசா இருந்தது. ஏன்னா நீங்க உங்களுக்கே தெரியும், மீடியா மக்கள் எல்லாருமே கேட்டுட்டு இருக்கீங்க, ஏன் வெறும் ஃபைட் பண்றீங்க, ஏன் வெறும் சீரியஸான சப்ஜெக்ட் பண்றீங்க. அதை விட்டு மாறி பண்ண சப்ஜெக்ட் தான் இது. Full and full comedy, entertaining எல்லாமே இருக்கு. பொன்ராம் சார் எனக்கு நிறைய டைலாக் டெலிவரியா இருக்கட்டும், ரியாக்ஷன் வைஸா இருக்கட்டும், எல்லாமே நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காரு. சாங்ஸ் இருக்கு, ஃபைட்ஸ் இருக்கு, எல்லாமே இருக்கு. ஸோ கம்ப்ளீட் ஒரு எப்படி சொல்றது, சினிமேட்டிக் பேக்கேஜ் மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு.
உங்களோட அப்கமிங் ப்ராஜெக்ட்ல விஜயகாந்த் சாரோட பயோகிராஃபி பண்றதுக்கு உண்டான சான்சஸ்
நான் பண்ண மாட்டேன்னு சொல்ல, கண்டிப்பா பண்ணுவேன். அதுக்கு கரெக்டான டைரக்டர், கரெக்டான ஸ்கிரிப்ட் வரணும். ஏன்னா அப்பாவோட வாழ்க்கை வரலாறு எடுக்கும் போது ஏதோ தானே என்னால் எடுக்க முடியாது. யார் எப்படி வேணா எடுக்கலாம். நான் எடுக்கும் போது I have my responsibility. நான் அது கரெக்டாக எடுத்தாகணும். ஸோ அதெல்லாம் நான் கரெக்டாக அனலைஸ் பண்ணி தான் அதை பண்ணுவேன். நான் அதுக்கு இப்போ வரணும், ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு வரணும்ல இல்லை. கரெக்டான ஸ்கிரிப்ட், கரெக்டான டேரக்டர் எல்லாம் கரெக்டாக அமைஞ்சு வந்தால் எப்போ வேணா பண்ண ரெடியாக இருக்கும்.
எந்தெந்த டைரக்டர் கூட ஒர்க் பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
அப்படிலாம் கிடையாது, எல்லா டேரக்டர் கூடயும் ஒர்க் பண்ண போறேன். நோன் டேரக்டர்ஸும் இருக்கலாம், புது டேரக்டர் வந்து என்கிட்ட கதை சொன்னாலும் நான் வேலை செய்ய தான் போறேன். கதை தான் முக்கியம்.
ப்ரொடக்ஷன் ஏதாவது மைண்ட் செட் வச்சிருக்கீங்க? ப்ரொடக்ஷன், Cinema production,
என்ன ப்ரொடக்ஷன்? இப்போதைக்கு நான் நடிக்க வந்திருக்கேங்க. நடிக்கிறத மட்டும் நான் பார்க்குறேன். ஸோ நான் இப்போதைக்கு நடிக்க நல்லா நடிக்க போறேன். அடுத்தடுத்து என்ன நடக்குதோ அது பார்த்துக்கலாம்.
பொலிட்டிக்கல் பிளாட்ஃபார்ம்.
நான் தான் இப்போதான் சொன்னேன், நடிக்க வந்திருக்கேன், நடிக்க மட்டும்தான் வர போறேன். Okay, thank you.